இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வில் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் எண்பத்தி ஐந்து ஏழை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய கிருபை மனுக்குலத்தின் மீது மிகவும் விஸ்தாரமானது, மிகவும் பெரியது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்ன கர்த்தர் தம்முடைய மிகுந்த கிருபையினாலே நம்மை பாதுகாத்துக் கொள்ள அவர் போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த விலையேறப்பட்ட கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பு என்பது தகுதியற்ற என்னை ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலே ரட்சித்துக் கொள்ளுகிறார் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே நாம் கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும் ஆண்டவரே என்று கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அவருடைய கிருபை நம் மீது பலமாய் காணப்படுகிறது. காலைகள் தோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகளாய் காணப்படுகிறது. காலைகள் தோறும் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து புது புது கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். அதோடு கூட ஆண்டவருடைய விலையேறப்பட்ட ரட்சிப்பை, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினால் உண்டான மீட்பை நாம் விசுவாசத்தினாலே சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.